இயக்குனர் விஷ்ணு பிரியனின் வணக்கம். இளைய தளபதி, இப்போ வந்து இளைய தளபதி கிடையாது, தளபதி. ஏன்னா இங்கே அங்கே தமிழ்நாட்டுக்கு முதல்வர் அவரும் ஒரு தளபதிங்கிறனால அவர் thalapathy vijay நடிக்கும் கோட். யார் டைரக்ட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் சார் பையன் வெங்கட் பிரபு, ப்ரொடியூசர் ags. இந்த ags ஏற்கனவே வந்து அட்லியை வச்சு பிகில் அப்படின்னு ஒரு படம் பண்ணாங்க, பெரிய டப்பா. சரி, அதோட சினிமாவே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஆயிரம் கோடி ரூபா எடுத்துகிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது படம் பண்ணார். அதில் நாலு படம் தான் தேறிச்சு. சரின்ட்டு அட்லி வந்து இது கதவை மூடிட்டு சரி படமே வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் ரெஸ்ட்டு விடலான்னு ரெஸ்ட்டு விட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன படம் லவ் டுடே அப்படின்னு ஒரு அஞ்சு கோடி ரூபாயில் வந்து சரி இவன் கதை சொன்னான், அந்த கதை ஒர்க் அவுட் ஆகும், லவ் அஞ்சு ரூபா தானே ட்ரை பண்ணி பார்ப்போன்னு ட்ரை பண்ணாங்க. ஆனால் அந்த படம் வந்து பெரிய மிகப்பெரிய ஹிட்டு. ஒரு அஞ்சு கோடி ரூபாயில் படம் எடுத்து நூறு கோடி ரூபா கலெக்ட் பண்ணிச்சு. அதனால் என்ன ஆகிப்போச்சு, சரி மறுபடியும் நம்ம சினிமாக்கே வருவோம், மறுபடியும் நம்ம எல்லோரும் படம் எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு அர்ச்சனா மேடம் வந்து ஓகே அப்படின்னு நம்ம பண்ணுறது பெருசாக பண்ணணும்னு விஜய்கிட்ட பேசணும். விஜய் ஓகே, சம்பளம் இரநூறுங்கிறாங்க, இரநூத்தி ஐம்பது கோடிங்கிறாங்க, ஒன்றும் புரியல. அது உண்மையானு யாருக்கும் தெரியல. இவங்க வர்ற நியூஸ் தான். அதுக்காக நம்ம போய் விஜய்கிட்ட கேட்க முடியுமா, இல்லாட்டி அர்ச்சனா மேடம் யார்ட்டையும் கேட்க முடியும். சரி இரநூறு கோடி ரூபா ஓகே, யார் டைரக்ஷன் பிரபுதேவா, அவர் நல்ல கதை சொன்னாருங்க, ஓகே, ஏற்கனவே மாநாடு சூப்பர் ஹிட்டு, சரி ஓகே, மியூசிக் யார் சார், யுவன் சங்கர் ராஜா, ஓகே, இந்த செட்டப் ஓகே, இதை வச்சு பண்ணோன்னா எவ்வளோ சார் பட்ஜெட் வரும்? அவங்க பட்ஜெட் அவங்க சொல்கிற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி ரூபான்னு சொல்கிறாங்க. இந்த முந்நூறு கோடி ரூபாங்க பார்த்தா விஜய்க்கு சம்பளம் பார்த்துட்டு அவருக்கு இரநூறுவா எடுத்தால் நூறுரூவாவில் எப்படி பண்ண முடியும்? அதனால் வந்து அவர் சம்பளம் வந்து கம்மியாக இருக்கா கூட இருக்கான்னு தெரியாது. சரி என்ன பண்ணாலும் ப்ரொடக்ஷன் அந்த இது ஒரு சம்பளம் இல்லாமல் இரநூறு கோடி ரூபா வரும் பட்ஜெட்டு. சரி ஓகே, கதை என்ன? ஓகே, ஒரே ஒரு ஸ்டில்ல ஒன்று போட்டுருவாங்க, என்னென்னா டபுள் ஆக்ட், அப்பா பையன், ஓகே. இப்போ வந்து இன்னும் ஏஐ அப்படின்னு ஒரு கிராஃபிக்ஸில் ஒரு மெத்தட் வந்துருச்சு. அதனால் அவங்க வந்து மேக்கப் அதுக்கெல்லாம் இவர் யூத்து இருபத்தஞ்சி வயசு பையன், அவர் ஐம்பது வயசு பையன், டபுள் ஆக்டில் படம் பண்ணிட்டார். படம் ஷூட்டிங்கெல்லாம் மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சு. செப்டம்பர் அஞ்சாந்தேதி படம் ரிலீஸ். மியூசிக் பார்த்திங்கன்னா யுவன் சங்கர் ராஜா, அவர் பாட்டு ஒரு ரெண்டு பாட்டு போட்டு வெளியே வந்துச்சு. பார்த்தா விஜயே பாடியிருக்கு. அந்த பாட்டை கேட்டதுமா ஒன்றும் கிடையாது. அவர் வந்து இளையராஜா போட்ட பழைய டியூன் எல்லாம் கொண்டு வந்து பாட்டை கேளுங்கன்னு பாட்டை போட்டுச்சு. அந்த பாட்டு எவனுக்குமே பிடிக்கல. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டு வந்து இளையராஜா பொண்ணு இறந்தது, அவங்க பவதாரணி, அந்த அம்மா வந்து அந்த அம்மா வாய்ஸில் ஒரு பாட்டு வந்துருக்கு. இது நாங்கள் வந்து செத்து போயிட்டாங்களே எப்படா பாடுறாங்க? இல்லை சார், இது ஏஐ கிராஃபிக்ஸ், ஓஹோ மெத்தடு விஞ்ஞான கண்டுபிடிப்பில் இந்த பாட்டு. அந்த பாட்டை கேட்டால் அதை விட மோசமாக இருக்குது. விஜய் யாருக்குமே பிடிக்கல. சரி அவர் என்ன பண்ணுவார் யுவன் சங்கர் ராஜா ஒன்றுமே கேட்குறாங்க. சரி ஓகே, இளையராஜா இளையராஜா சரித்திரம் சாதனை படிச்சுன்னா அவர் எத்தனையோ படம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் படத்துக்கு மியூசிக் பண்ணியாச்சு, ஒரு இருபதாயிரம் பாட்டு போட்டாச்சு. ஏதோ ஒரு பாட்டை அவர் போட்ட டியூனை போட்டுட்டு இவங்களை ஏதோ பாட்டை வச்சுக்கிட்டு என்ன எழுத வச்சுட்டு ஒத்து ஒப்பைத்திக்கலாம். அதுதானே இன்றைக்கி சினிமா. அதனால் வந்து பாட்டு பாட்டும் தேரலை. சரி, ஓகே. இப்போ விஜய் வந்து இதாங்க, இதுக்கு அடுத்த படம் ஒரே படம் தாங்க பண்ண போகிறாரு. அதுக்கு பிறகு அவர் அரசியலுக்கு போய் சிஎம் ஆக போகிறாருங்க, அதுக்கான முயற்சியில் இருக்காருங்க. சரி, ஓகே, சந்தோஷம். அதனால் அந்த படம் வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ், பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஓகே. இந்த அம்மா போனால் யாராவது வியாபாரம் பண்ணுறதுன்னு போனால் அங்கே வந்து ரெட் ஜெயின், ஓகே வேண்டாங்க, நாங்கள்லாம் பண்ண முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு. ஓகே. அதுக்கு அவருடைய பார்ட்னர்ஷிப்பில் ஒரு கம்பெனி இருக்குது, ரோமியோன்னு, அந்த கம்பெனி தான் ரிலீஸ் பண்ணுது. ஓகே. நெட்ஃப்ளிக்ஸ் போய் பேசுனாங்க இந்த அம்மா. ஓகே, எவ்வளோம்மா? தொண்ணூறு கோடி ரூபா கொடுங்க சார். ஸோ சாரி, அதெல்லாம் கொடுக்க முடியாது, எழுபது கோடி ரூபா. அதுவும் என்ன பண்ணிட்டேன், அந்த படத்தை பார்த்துட்டு தாங்க பண்ணாங்க. ஏன்னா இன்றைக்கி ஓடிடி பிஸ்னஸே கிடையாது, அது மாதிரி சேட்டலைட்டும் கிடையாது. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் கொடுங்க, படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு ஆடியன்ஸ் சொல்லி வந்தாங்கன்னா சேட்டலைட் போகும், ஓடிடி வாங்குவோம். இதுதான் உண்மை. எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து படம் எடுக்கும் போது சேட்டலைட் போகுங்க, ஓடிடி போகுங்க. ஏன்னா ஓடிடி நல்லா போயிருந்துச்சு நடுவில், இப்போ வந்து போகிறதே கிடையாது. ஏன்னா தெரிஞ்சு போச்சு, அவன் எழுபது கோடி எண்பது கோடி எவன் கொடுத்து காசு கொடுத்து பார்க்குறான். அதனால் வந்து அதுவும் கம்மியாகி போச்சு இவங்களுக்கு. ஏன்னா இவங்களுடைய சம்பளங்கள் எப்படி நிர்ணயிக்கிறாருன்னா விஜய் எல்லாம் சரி ஓடிடி நூறு கோடி ரூபா, சேட்டலைட் ஒரு எழுபத்தஞ்சு கோடி, நூற்றி எழுபத்தஞ்சு, இங்கிட்டு தமிழ்நாடு ஒரு நூறு கோடி, இப்படி தெலுங்கு போகும், எஃப்எம்எஸ் போகும். இந்த கால்குலேஷன் இவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் சம்பளமே கேட்குறது, அதை வச்சு தான். அதனால் வந்து இந்த படம் அதுவும் பார்த்தீங்கன்னா டைட்டிலு இன்னும் இங்கிலீஷ் டைட்டில், இங்கிலீஷ் டைட்டில் வச்சா படம் ஓடிடுற மாதிரி எல்லாம் கோட்டுன்னு. ஏற்கனவே அவர் வந்து பீஸ்ட்டுன்னாரு, லியோன்னாரு, எல்லாமே டப்பா டான்ஸ் ஆடிருச்சு. அதனால் கோர்ட்டு இது தேருமா தேராதான்னு நிச்சயமாக தெரியல. ஏன்னா அவங்க செட்டப்பு அதுவும் பார்த்தீங்கன்னா கூட பிரபுதேவாங்கிறான், இங்கிட்டு பிரசாந்த் எல்லாம் வந்து மோகனு எல்லாம் ஊரில் ஓடி போன ஆர்டிஸ்டெல்லாம் வச்சு படம் எடுக்கிறாங்கன்னு நினைக்கும் போது இந்த படம் தேருமா தேராதாங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா இதே மாதிரி தான் இந்த இந்தியன் டூரில் பார்த்தீங்கன்னா செத்து போனவங்களாம் நடித்தான், அது ஒரு மிகப்பெரிய மைனஸாக இருந்துச்சு. அது மாதிரி எல்லாம் வீட்டுக்கு போனால் ஊருக்கு போனால் எல்லாம் கூட்டு வச்சு வெங்கட் பிரபுங்கெல்லாம் நடிக்க வைக்கிறாங்க. இது ரொம்ப சாதனைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஜனங்களை பொறுத்த வரைக்கும் படமாகவும் பெரிய வேதனையாக தான் அமையும். அதனால் இந்த படம் செப்டம்பர் அஞ்சு வருது, பார்ப்போம் எப்படி தேருமா தேராதாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.